வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன்டிவி சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு இன்றைக்கி கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் Lakshmi சீரியலில் கோகிலான்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் கீர்த்தி அவங்க. இவங்களை இந்த சீரியலுக்கு முன்னாடியே நீங்கள் மாங்கல்ய தோஷம், பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு பல சீரியல்களில் பார்த்துருக்கலாம். இந்த நிலையில் இப்போது இவங்க லட்சுமி சீரியலில் கோகிலா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. கீர்த்தி அவங்க ரொம்ப நாளாக சாய் கிறிஸ்ன்றவங்கள காதலிக்கிறதா தன்னோட சோசியல் மீடியாலுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் பெற்றோரோட சம்மதத்தோட இப்போது இவங்களுக்கு கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்தில் லட்சுமி சீரியலிருந்து பலருமே கலந்துக்கிட்டு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சாய் கிறிஸ் அவர்களுமே மீடியா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவர் தான். அவர் டைரக்டராக சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. இந்த நிலையில் இந்த ஜோடிக்கு இப்போது பலருமே தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. கீர்த்தி, சாய் கிறிஸ் இருவருக்குமே தமிழ் சார்பாகவே நாங்களுமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களுமே உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்டில் இந்த ஜோடிக்கு நீங்கள் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.